வேட்டைக்கான சொற்கள்: வாழை, மறை, விளாரி, வில், வீண். சரியான சொல் வாழை, மறை, விளரி, வில், வீண். வேட்டைக்கான சொற்கள்: உரை, ஏழை, கதறி, ஊசி, இனி. சரியான சொல் உரை, ஏழை, கதறி, ஊசி, இனி. வேட்டைக்கான சொற்கள்: அணை, உடைமை, பெண், அலை, இறங்கு. சரியான சொல் அணை, உடைமை, பெண், அலை, இறங்கு. வேட்டைக்கான சொற்கள்: ராணி, வாலி, விலை, அடவி, அம்மை.
சரியான சொல் ராணி, வாலி, விலை, அடவி, அம்மை. வேட்டைக்கான சொல் நீளம், மாரி, போகி, மேதை, வலது. சரியான சொல் நீளம், மாரி, போகி, மேதை, வலது. வேட்டைக்கான சொற்கள் மணி, மறுமை, பாதி, மிளகு, பொது. சரியான சொல் மணி, மறுமை, பாதி, மிளகு, பொது. வேட்டைக்கான சொற்கள் பிரமை, நாய், நெறி, நுரை, தேன். சரியான சொல் பிரமை, நாய், நெறி, நுரை, தேன். வேட்டைக்கான சொற்கள் திணை, துறை, நிறம், நன்மை, திரி.
சரியான சொல் திணை, துறை, நிறம், நன்மை, திரி. வேட்டைக்கான சொற்கள் தழுவி, கோழி, சில, கைதி, தந்தி. சரியான சொல் தழுவி, கோழி, சில, கைதி, தந்தி. வேட்டைக்கான சொற்கள் காது, கால், குறை, சுபம், காடு. சரியான சொல் காது, கால், குறை, சுபம், காடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், thank you.